இன்றைக்கி பருப்பு அடை தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, உளுந்து எல்லாம் கால் கப் எடுத்திருக்கேன். அரிசி மட்டும் ஒரு முக்கால் கப் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்து கழுவி ஊற வச்சுக்க போகிறோம். ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறணும். இப்போ இதுக்கு முருங்கைக்கீரையை பறித்து வச்சுக்க போகிறோம். வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, தேங்காய் எல்லாத்தையும் அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஊறிடுச்சு. ஊறினதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக இருக்குன்றதுனால மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். நீங்கள் நிறைய செய்கிறீங்க அப்படின்னா கிரைண்டரில் கூட போட்டுக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சியையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் காஞ்ச மிளகா போடுறீங்க அப்படின்னா இது கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இஞ்சியும் உப்பும் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்து அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், கொர கொரப்பாக இருக்குது. இந்த ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. நம்ம தண்ணி லைட்டாக தான் சேர்த்துருக்கோம். ஸோ நான் பச்சை மிளகா மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒன்றரை கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பூண்டு, தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், ரெண்டு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை பறித்து அலசி எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். முதல்ல இது நல்லா கலந்ததுக்கப்புறம் சோம்பும் பெருங்காயமும் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்துக்கலாம். தண்ணி ஊற்றி கலக்கிட வேணாம். இப்போ பாருங்கள், ஒரு பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு கரண்டி மாவு எடுத்து இப்படி லைட்டாக தட்டி விட்டால் போதும். தோசைக்கல் ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். தோசை ஊற்றுற மாதிரி மெலிசாக ஊற்றணுன்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் மொத்தமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது எண்ணெயை ஊற்றிட்டு ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி போடலாம். சிம்மில் வச்சு வேக வைக்கணும். அப்போ தான் எல்லாம் வேகும். இது கூட கார சட்னி வச்சு சாப்பிட்டு பார்த்தா செம டேஸ்ட்டாக இருக்கும்.